எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் சஜித்துக்கு ஆதரவு வழங்கும் சுதந்திர கட்சி. காற்றை பிடுங்கிய போலீஸ் அதிகாரிக்கு நேர்ந்த கதி. யாழில் போதைப் பொருட்களுடன் இளைஞர் கைது. யாழில் கோர விபத்து, பெண் பலி. அதிகரிக்கும் போர் பதட்டம், வளைகுடா விரையும் அமெரிக்கா போர் கப்பல்கள். வரிந்து கசரங்க விலகல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் Srilanka சுதந்திர கட்சியும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இதற்கமைய இது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் எதிர்வரும் ஏழாம் தேதி கொழும்பில் கைச்சாத்திடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வத்தளை போலீஸ் பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த லொரியின் முன் சக்கரத்தின் காற்றை பிடுங்கிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. குறித்த போலீஸ் சார்ஜென்டின் நடவடிக்கை முற்றிலும் சட்டவிரோதமானது எனவும், எனவே குறித்த அதிகாரி நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் பணி இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கிடையில் அவரிடம் குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டு சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். வீதியின் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்தமையினால் இவ்வாறு சக்கரத்தின் காற்றை பிடுங்கியதாக போலீஸ் சார்ஜென்ட் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கஞ்சா போதைப் பொருட்களுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இளைஞரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் வவுனியா பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. மேலும் இளைஞரிடமிருந்து இருபது கிலோ நூற்றி எழுபத்தி ஐந்து கிராம் கஞ்சா போதைப் பொருட்களும் காவல்துறையினர் மீட்டுள்ளார்கள். மீட்கப்பட்ட கஞ்சா போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்ட இளைஞரையும் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் விசேட அதிரடிப்படையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். சங்கானை பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதான பெண்ணொருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதியில் சுன்னாக சந்தைக்கு அருகில் மோட்டார் சைக்கிளும் வேன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளின் பின்னால் அமர்ந்து பயணித்த பெண் படுகாயமடைந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் வேனின் சாரதி கைது செய்யப்பட்டதுடன் சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
உலகச் செய்திகள்.
இஸ்ரேலில் ஏற்பட்டுள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக அமெரிக்கா தனது ஜெட் போர் விமானங்கள் மற்றும் போர்க்கப்பல்களை வளைகுடா நோக்கி அனுப்ப உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தாஜானின் ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதற்கு எதிராக இஸ்ரேல் மீது குற்றச்சாட்டுகள் உள்ள நிலையில் பதிலடி வழங்கும் அச்ச நிலையில் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இஸ்ரேலின் பாதுகாப்பிற்காக ஆதரவை அதிகரிக்க அமெரிக்கா குறித்த நகர்வை மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்க இராணுவ தலைமையகம் பென்டகன் தெரிவித்துள்ளார்.
விளையாட்டுச் செய்திகள்.
இந்தியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் எஞ்சிய இரண்டு போட்டிகளில் இலங்கை அணியின் சுழற்பந்து வீச்சாளர் வனிந்து ஹசரங்க விளையாட மாட்டார் என Srilanka கிரிக்கெட் அறிவித்துள்ளது. இரு நாடுகளுக்கிடையில் முதலாவது ஒருநாள் போட்டியில் வனிந்து தனது பத்தாவது ஓவரை வீசும் போது உபாதை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கசரங்காவுக்கு பதிலாக வண்டர்சே அணிக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக Srilanka கிரிக்கெட் தனது அறிவிப்பில் மேலும் தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் சஜித்துக்கு ஆதரவு வழங்கும் சுதந்திர கட்சி. காற்றை பிடுங்கிய போலீஸ் அதிகாரிக்கு நேர்ந்த கதி. யாழில் போதைப் பொருட்களுடன் இளைஞர் கைது. யாழில் கோர விபத்து, பெண் பலி. அதிகரிக்கும் போர் பதட்டம், வளைகுடா விரையும் அமெரிக்கா போர் கப்பல்கள். வரிந்து கசரங்க விலகல்.